கொட்டாஞ்சேனை பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றின் 6வது மாடியிலிருந்து கீழே குதித்து சமீபத்தில் உயிரை மாய்த்து கொண்ட பாடசாலை மாணவி அம்ஷியின் தாய் நேற்றைய தினம் கொழும்பு நீதவான் மபாத் முன்னிலையில் ஆஜராகி மகளின் மரணம் தொடர்பாக வாக்குமூலம் வழங்கியிருந்தார். குறித்த வாக்குமூலத்தில் பம்பலப்பட்டி கல்லூரியின் கணித ஆசிரியரின் துன்புறுத்தல் மற்றும் தனியார் கல்வி நிறுவன உரிமையாளரின் அவமதிப்பினால் மன அழுத்தத்தை தாங்க முடியாமல் தனது மகள் அவமானத்தால் உயிரை மாய்த்திருக்கலாம் என தான் நம்புவதாக நீதிமன்றில் தெரிவித்தார். மேலும் கொட்டாஞ்சேனை போலீஸ் நிலையத்தின் போலீஸ் அதிகாரி பிரியந்தவின் வழிகாட்டுதலின் அதிகாரி கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் பின்வருமாறு கூறினார். இது குறித்து போலீஸ் அதிகாரி, டியூஷன் ஆசிரியர் உங்கள் மகளை திட்டுவது மற்றும் பல்வேறு அழுத்தங்களை பிரயோகிப்பது குறித்து போலீசில் புகார் அளித்தீர்களா என கேள்வி கேட்டார். அதற்கு தாயார், நான் புகார் செய்யவில்லை என பதில் அளித்துள்ளார். தொடர்ந்தும் போலீஸ் அதிகாரி, உங்கள் மகள் இதற்கு முன் தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார்களா என கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு தாய், ஆமாம், அவள் 2 முறை தற்கொலைக்கு முயன்றாள். ஒரு முறை அவள் அளவுக்கு அதிகமாக மருந்து உட்கொண்டாள். மற்றொரு முறை அவள் வீட்டின் மின்விசிறியில் தூக்கிட்டு தற்கொலைக்கு முயன்றாள். அதற்கு போலீஸ் அதிகாரி, உங்கள் மகள் மனக்குழப்பத்தால் அவதிப்படுவதால் அவளை தனியாக அனுப்ப வேண்டாம் என்று மருத்துவ குழு உங்களுக்கு அறிவுறுத்தியதா என கேள்வி கேட்டார். அதற்கு தாய், ஆம், எனக்கும் என் கணவருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்தும் இதற்கு போலீஸ் அதிகாரி, அப்படி ஒரு அறிவிப்பு இருந்தும் ஏன் அந்த மகளை தனியாக ஒரு டியூஷன் வகுப்புக்கு அனுப்பினீர்கள் என கேள்வி கேட்டார். அதற்கு தாய், அவள் எப்போதும் தன்னை சிறைப்பிடித்து வைத்திருப்பதாக கூறுகிறாள். அவளுடைய டியூஷன் வகுப்பு வீட்டிற்கு அருகில் உள்ளது, அதனால் தான் அவள் அனுப்பப்பட்டாள் என்று தாய் பதிலளித்துள்ளார். மீண்டும் போலீஸ் அதிகாரி, உங்கள் மகள் தற்கொலை செய்து கொள்ள முன்னர் ஏதாவது நடந்ததா என கேள்வி கேட்டார். அதற்கு பதிலளித்த தாய், ஆம், ஒரு சம்பவம் நடந்தது என்று கூறினார். போலீஸ் அதிகாரி அது என்ன என்று கேட்டார். அதற்கு பதிலளித்த தாய், ஏப்ரல் 26ஆம் திகதி மாலை 6 மணி அளவில் என் மகள் மேல்தளத்தின் 7வது மாடிக்கு சென்றாள். நானும் அந்த இடத்திற்கு சென்றேன். நான் சென்றபோது என் மகள் பல்கனியில் ஒரு புத்தகத்தை கையில் வைத்திருந்தாள். புத்தகத்தின் உள்ளே ஒரு பூ இருந்தது. அங்கேதான் மகள் கீழே கொதித்தாள். இதற்கு போலீஸ் அதிகாரி, மகளை அங்கே பார்த்த பிறகு நீங்கள் என்ன செய்தீர்கள் என தாயிடம் கேட்டார். அதற்கு அம்ஷிகாவின் தாய், நான் என் மகளிடம் கவலைப்படாதே, மருந்து வாங்க போகலாம் என்று சொல்லிவிட்டு அவளை எங்களோடு கூட்டிக் கொண்டு போனேன். மேலும் போலீஸ் அதிகாரி, ஏப்ரல் 28 இரவு உங்கள் மகள் யாரிடமாவது என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்வதை கேட்டீர்களா என்று கேட்டார். அதற்கு தாய், ஆமாம், வீட்டை விட்டு வெளியேற அவள் பிடிவாதமாக இருந்ததால் நாங்கள் கதவை மூடிக்கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் அவள் ஐயோ செக்யூரிட்டி அங்கிள் என்னை காப்பாற்று என்று கத்துவதை கேட்டேன். அதற்கு போலீஸ் அதிகாரி ஏப்ரல் 29 அன்று என்ன நடந்தது என்று கேட்டார். அதற்கு தாய், என் மகள் ஒரு வகுப்புக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னாள். போலீஸ் அதிகாரி, நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு பதிலளித்த தாய், அன்று மதியம் 3 மணியளவில் என் மகள் வகுப்பிற்கு செல்வதாக கூறி லிப்டில் இறங்க தயாராகி கொண்டிருந்தாள். கீழே இறங்குகிறாளா என்று நான் இருந்து பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் அவள் கீழே இறங்கி தெருவுக்குள் நுழைவதை நான் பார்க்கவில்லை. அதனால் என் மகள் கீழே செல்லவிருந்த லிப்டுக்கு சென்றேன். அந்த நேரத்தில் வெளியே பெரிய சத்தம் கேட்டது. நான் பால்கனிக்கு சென்று கீழே பார்த்தபோது என் மகள் தெருவில் தரையில் கிடப்பதை கண்டேன். என் மகள் ஒரு வாகனத்தில் மோதி இருக்கலாம் என்று நினைத்தேன். அதற்கு போலீஸ் அதிகாரி அடுத்து என்ன நடந்தது என்று கேட்டார். மேலும் அதற்கு தாய், இந்த இரத்த வெள்ளத்தில் தரையில் கிடந்த என் மகளை என் கணவனுடன் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றேன். மருத்துவமனையில் என் மகள் இறந்து விட்டாள் என்று அறிந்தேன் என்று பதிலளித்துள்ளார். நீதிமன்றில் தாயாரின் சாட்சியம் நேற்றைய தினம் முடிவடைந்த நிலையில் சிறுமியின் தந்தையின் சாட்சியம் இந்த மாதம் 29ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.